ஓம் சக்தி. குருமந்திரம் திருமந்திரம் மூலமந்திரம் வாழ்வு தரும், சுற்றுதே சக்கரம் தடுக்குமே மந்திரம், அறிந்தோம் உம் தயவாலே உன் திருவடி சரணம் சரணமம்மா. ஓம் சக்தி. நாம் குருவாகவும் எந்தை அன்னையாகவும் வணங்கும் அருள் திரு அம்மா அவர்களின் ஆத்மசக்தி எவ்வாறு இயங்கி பக்தர் ஒருவரை மீட்டது என்பதை காண்போம். அவர் ஒரு கல்லூரி பேராசிரியர். கிட்டத்தட்ட 1980களில் பழனியில் அவர் வசித்து வந்துள்ளார். அவ்வூரில் திருவிழாவை ஒட்டி நடைபெற்ற இசை கச்சேரியை பார்த்துவிட்டு இரவு 11:45 அளவில் குறுக்கு வழியில் வீட்டிற்கு வந்து கொண்டிருந்தார். அது ஒரு காட்டுப்பாதை, இடும்பன் மலைப்பகுதி, ஓரளவு இருள் சூழ்ந்திருந்தது. அவ்வாறு அவர் வந்து கொண்டிருக்கும் போது எதிரே மண் சாலையின் குறுக்கே வெள்ளை துணியில் நீலவாட்டில் சுருட்டி குறுக்கு வாட்டில் ஒரு பிணத்தை படுக்க வைத்திருந்தனர். அதன் மீது ஒருவர் அமர்ந்திருந்தார். நம் தொண்டருக்கு அப்பொழுதுதான் ஞாபகம் வந்தது, அவ்விடத்தில் போஸ்ட்மார்ட்டம் செய்யப்பட்ட உடல்களை எல்லாம் புதைப்பார்கள் என்று. அதுபோலத்தான் இப்பொழுது உடலை வைத்துவிட்டு ஒருவனை காவலாக வைத்துவிட்டு சென்று விட்டார்கள் என எண்ணினார். அந்த பிணத்தின் மீது உட்கார்ந்துள்ளவன், ஏய், இதை தாண்டி போகாதே, அங்கேயே நில் என்று அதட்டினான். அவரும் பயந்து நடுங்கி நின்று விட்டார். கதாயுதத்தால் அடிபட்டு உடம்பு பிஞ்சு போனது ஒரு முறை, கட்டாரியில் குத்துப்பட்டு உடம்பு கிழிஞ்சு போனது ஒரு முறை, மாடு முட்டி குடல் சரிந்து சின்ன பின்னமானது ஒரு முறை, தீ பிடித்து உடம்பு பிளந்து போனது ஒரு முறை, வண்டி சக்கரத்திலே மாட்டி நசுங்கி போனது ஒரு முறை. சாபக்கேடு சாபக்கேடு, இப்ப அருவாள்ல வெட்டுப்பட்டு உயிர் போச்சு. இவ்வாறு அந்த மனிதன் கூற, நம் தொண்டர், இவன் ஏதோ குடித்து விட்டு உளறுகிறான், நாம் வந்த வழியே திரும்பி போய்விடலாம் என்று நினைத்தார். களத்தில் இருந்த டாலரை பிடித்து கொண்டு மனதிற்குள்ளாக மூலமந்திரத்தை சொல்லிக் கொண்டு இருந்தார். அந்த சமயத்தில் அந்த மனிதன் சொன்னான், போன 6 பிறவியிலும் கொடூரமாய் செத்து போனேன், அதுபோல இப்பிறவியிலும் கொடூரமாய் செத்து போயிட்டேன். 7 பிறவிக்கு முன்னாடி ஒரு முனிவரை காலால் எட்டி உதைத்து விட்டேன். அவர் சாபம் கொடுத்தார், 7 பிறவிகளிலும் நீ உடல் அறுபட்டுதான் செத்து போவே என்று. 7வது பிறவி முடிந்ததும் உனக்கு ஒரு சித்தரால், ஆதிபராசக்தி அன்னையின் அம்சமாய் அவதரிக்கும் சித்தரால் சாப மோட்சம் கிடைக்கும் என்றார் என சொல்லிக்கொண்டே அவன் எழுந்தான்.
நம் தொண்டருக்கு உடம்பே ஜில்லென ஆகிவிட்டது. அவனுக்கு கால்கள் இல்லை, முகமும் இல்லை. அந்த இறந்து போன மனிதனின் ஆவி என புரிந்து கொண்டார். அடுத்த நிமிடமே அவரது வலது கையை அருள் திரு அம்மா அவர்கள் பற்றினார்கள். தனது இடது காலால் அந்த உருவத்தை எட்டி உதைத்தார்கள். அந்த உருவம் கொஞ்ச தூரம் போய் விழுந்தது. மீண்டும் எழுந்து வந்து அருள் திரு அம்மா அவர்களின் பாதங்களை 3 முறை தொழுதது. சாப விமோச்சனம் கிடைத்துவிட்டது, சாப விமோச்சனம் கிடைத்துவிட்டது என கத்திக்கொண்டே வானத்தை நோக்கி பறந்தது அந்த உருவம். அவர் கையை பற்றிய அருள் திரு அம்மா அவர்கள் விளக்கு வெளிச்சம் உள்ள பகுதி வரை கொண்டு வந்து விட்டு சென்றார்கள். அதுவரை அத்தொண்டருக்கு சுயநினைவு மங்கலாக இருந்தது. தட்டு தடுமாறி வீட்டுக்கு வந்து விழுந்தார். 10 நாட்கள் கடுமையான ஜுரம். பிறகு உடல்நலமடைந்தார். இந்நிகழ்வில் அத்தொண்டர் மனம் ஒருமித்து மிகுந்த நம்பிக்கையுடன் மூல மந்திரத்தை மனதிற்குள்ளாக கூறி அருள் திரு அம்மா அவர்களை எண்ணிய நொடியில் அம்மா அவர்கள் அவ்விடத்தில் தோன்றி காப்பாற்றியது அருள் திரு அம்மா அவர்கள் ஜோதியின் வடிவான அன்னையின் சொரூபம் என்பதை உணர செய்கிறது. தொடர்ந்து கவனிப்போம். ஓம் சக்தி.